ஸ்க்ரீன்ல வந்து இப்போ பிரியா ஆகட்டும், வெற்றி ஆகட்டும், எல்லாருமே ஆடியன்ஸ் வந்து ரசிப்பாங்க. ஸோ அவங்களோட ஆக்டிங்கை ரசிப்பாங்க. அந்த மாதிரி சீதாவோட ஆக்டிங்கும் வந்துட்டு ஆடியன்ஸ் வந்து ரசிக்கணும்.
ஷூட்டிங்ல வந்துட்டு டைலாக் எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம், ம்.
அப்ப டைலாக் சொல்றப்ப நீங்களே குக் பண்ணிப்பீங்களா? இப்போ இதுக்கு வந்துட்டு இந்த எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும், இதுக்கு வந்து இந்த பக்கம் பண்ணுவோம், அந்த மாதிரி வந்துட்டு நீங்க வந்துட்டு மைண்ட்ல குக் பண்ணி எக்ஸ்பிரஷன் டெலிவரி பண்ணிருக்கீங்களா?
ம். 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 புதுசு இல்ல. ஸோ இதுவே புதுசு.
ம்.
ஸோ லைக் அந்த சீரியல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப டைம் இருக்காது.
இப்ப எங்களுக்கே வந்துட்டு ரொம்ப கியூரியஸா இருக்கு.
<laughs> ம்.
Arun கூட வந்துட்டு இவங்க சேருவாங்களா மாட்டாங்களா, Muthu க்கு வேற பிடிக்கவே இல்லையே, இது என்ன மேம் கண்டினியூட்டி ஆகும்னு நினைக்கிறீங்க நீங்க?
<laughs> அது எனக்கு தெரியல.
<laughs>
ஸோ எப்படியும் மாமா மாமா சொன்னாதான்.
MagizhMedia நேயர்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்துட்டு ஒரு செலிபிரிட்டி இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம பேசி அவங்க கிட்ட இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்ணி எப்படி எப்படிலாம் அவங்களோட லைஃப் ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுப்போம். ஹாய் மேம், வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எஸ் எஸ் மேம், நானும் நல்லா இருக்கேன். உங்களோட நேம்லயே வந்துட்டு இங்க வந்துட்டு பெரிய போராட்டமா இருக்கு. சீதாவா சங்கீதாவா, அது கூட ஒரு கூப்பர் சேர்ந்திருக்கு, யார் வந்து கூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நேம் என்னன்னு சொல்லுங்க மேம்.
ம். என்னோட பேர் சங்கீதா தான்.
ம்.
ஸோ கூப்பர் அப்படின்றது வந்து என்னோட பெட் நேம். நான் வந்து படிக்கும் போது பெட் வளர்த்துட்டு இருந்தேன்.
ம். ம்.
ஸோ அதனால அவனை அங்கிருந்து எடுத்துட்டு வர முடியல. ஸோ இப்போ என் கூட இல்லைன்றதுனால ஸோ அந்த பேர் மட்டும் எப்பவுமே என் கூட அப்படியே ட்ராவல் ஆயிட்டு இருந்தான். ஸோ மெமரிஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கும் எனக்கு. ஸோ அதனால அப்படியே அந்த சங்கீதா கூப்பர்னு வச்சாச்சு.
Super ma'am.
<laughs>
உங்களோட ஸ்கூல் டைம்ல இருந்தே நீங்க வந்துட்டு பெட் லவருங்களா?
எனக்கு வந்து பெட்ஸ் ரொம்ப பிடிக்கும். டாக்ஸ் ரொம்பவே பிடிக்கும்.
ம்.
ஸோ அதனால எனக்கு அவன் ஃபர்ஸ்ட் பெட் அது. ஸோ நான் வளர்த்த ஃபர்ஸ்ட் பெட்.
ம்.
ஸோ அதனால வந்துட்டு எனக்கு அந்த பேர். ஸோ அதனால ஜாயின் பண்ணி அப்படியே சங்கீதா கூப்பர்.
இப்படி வந்துட்டு அனிமலோட வந்துட்டு க்ளோஸா இருக்கவங்க எல்லாருமே காமா சாமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
<laughs>
நீங்க எப்படி மேம் ஸ்கூல்ல, காலேஜ்ல, அப்புறம் ஃபீல்ட்ல எல்லா டைமும் வந்துட்டு எப்படி சாமான ஆளுங்களா, இல்ல இன்னோவேட்டர், இல்ல நான் வந்துட்டு சீரியஸா தான் இருப்பேன் அந்த மாதிரிங்களா?
சீரியஸா அப்படி சீரியஸா இருக்க மாட்டேன்.
ம்.
ஸ்டடீஸ் கொஞ்சம் எக்ஸாம்ஸ் அந்த டைம்ல மட்டும்தான் சீரியஸ்னஸ் எல்லாம் இருக்கும்.
ம்.
மத்த டைம் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஜாலியா அப்படிதான் இருப்பேன். அந்த மாதிரி தான்.
அப்புறம் உங்ககிட்ட வந்துட்டு வஞ்சன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும்னு கேள்விப்பட்டோங்களே. காஃபில வந்துட்டு நான் ஏதோ கலந்து விட்டுருவேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்களே.
ரைட்டு. அதுவா? அது ஆமா, அந்த அப்போ சின்ன வயசுல அந்த மாதிரி எல்லாம் காலேஜ் வரைக்குமே அந்த சுட்டித்தனம் இருந்துதான் இருந்துச்சு.
ம். ம்.
இப்போ கொஞ்சம் அப்படியே கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்துட்டு ஒர்க் அப்படின்ட்டு பிஸியா போயாச்சு.
ஆமா, இப்போ வந்து அந்த லைஃப்க்கு வந்து அது முடிஞ்சிருச்சு.
ஓகே ஓகே நான்
அந்த ஃபன் லைஃப் முடிஞ்சு அடுத்து கொஞ்சம் ஒர்க்கிங்கா போகும்போது நம்ம நிறைய சேட்டை பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரி.
ம். அப்போ செட்ல வந்துட்டு நீங்க வந்துட்டு சாமா தான் இருப்பீங்க. எல்லாத்துக்கூடயும் வந்துட்டு ஓகேவா, ஒரு கம்ஃபர்ட் ஜோனா, எல்லாத்துக்கூடயும் ஹாப்பியா?
சைலண்டா இருப்பேன், பேசினா பேசுவேன், அந்த மாதிரி இருப்பேன்.
ம்.
ஃபன்னா ஜாலி, எல்லாரும் ஜாலியா பேசும்போது அப்படியே நானும் அப்படியே கண்டினியூ பண்ணிடுவேன்.
ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி வந்துட்டு என்ட்ரி ஆனீங்க சீரியல்ல? உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் ஃபீல் எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் ஆடிஷன் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஆடிஷன் தான்.
ஆ.
ஸோ அப்படியே வந்துட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கும் போது தான் ஃபர்ஸ்ட் வந்து விஜய் டிவி siragadikka aasai தான் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டா சீரியல் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆனது.
ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் அதான் ஆடிஷனுக்காக ஆடிஷன் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒரு மேனேஜர் கொஞ்ச நாள் வெயிட் பண்ண சொன்னாங்க.
ம்.
ஸோ சேனல் சைடு இருந்து சரி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், கிடைக்குமா கிடைக்காதா, இதே தான் ஃபர்ஸ்ட் நம்ம நிறைய இடம் போயிருப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இதுவும் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒன் டே அந்த மாதிரி கால் வந்துச்சு, இந்த மாதிரி வந்து வாங்க லுக் டெஸ்ட் பண்ணோம் அந்த மாதிரிலாம் சொல்லி.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் அந்த நல்லா இருந்துச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் வாஸ் குட். ஸோ நல்லாவே ரெஸ்பான்ஸ் இப்போ வரைக்குமே எனக்கு அந்த கேரக்டரா வந்துட்டு செம்ம ரெஸ்பான்ஸ் இருக்கு.
சீதா வந்துட்டாங்க, சீதா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள பப்ளிக்லலாம் கூட கூப்பிட்டுருக்காங்க. நாங்களும் கூட பார்த்துருக்கோம்.
ஆமா, நிறைய வந்துட்டு அந்த நேம், என் பேரு பெருசா யாருக்குமே தெரியாது.
ம்.
ஸோ சீதான்னு ரெகக்னைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் யாராவது போட்டோ எடுக்கும் போது உங்க ஒரிஜினல் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம்.
ஸோ அந்த பேர், அந்த கேரக்டர் வந்து எனக்கு அவ்வளோ ரீச் அண்ட் ரொம்ப ஹாப்பி.
இனிஷியல் ஸ்டேஜ்ல வந்துட்டு எதெல்லாம் நீங்க வந்து ஸ்ட்ரகிளா ஃபீல் பண்ணீங்க? வெயிட் பண்றது, இல்லன்னா ரொம்ப நேரம் வந்துட்டு காக்க வைக்கிறாங்களே நம்ம சான்ஸ்க்காக, அந்த மாரி ஏதாவது ஃபீல் வந்துட்டு இருந்துச்சுங்களா?
ஆக்சுவலி எனக்கு வந்து கொஞ்சம் ஷார்ட் பீரியட் தான்.
ம்.
ஸோ ரொம்ப வெயிட்டிங் பீரியட் அப்படி இல்லை. பட் சின்ன வயசுல இருந்து ஆசை இருந்துச்சு. ஸோ டான்ஸ்ல ஏதாவது பண்ணணும், இல்லை அதுக்கடுத்து வந்து ஆக்டிங் வைஸா ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை ஆசை.
ம். ம்.
ஸோ அது எப்போ வந்து நம்ம கிடைக்கும் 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 வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஃபைனலா ஒரு டே வந்துச்சு.
ம்.
ஓகே, நமக்கான டே வந்துச்சு. ஸோ அதை அப்படியே கிராப் பண்ணி போகணும் அப்படின்னு ஸ்டார்ட் ஆனதுதான். ஸோ ஷூட்டு அது எல்லாமே போயிடுச்சு, தெரியல, ஜாலியா போயிடுச்சு.
<laughs> Super ma'am. ஏன்னா நீங்களும் வந்துட்டு சாய் பல்லவி மேம்க்கும் வந்துட்டு நெறைய லிங்க் இருக்குன்னு நெனைக்கிறேன்.
ஐயோ, அப்படிலாம்
ஏன்னா அவங்களும் ஒரு டாக்டர், நீங்களும் ஒரு டாக்டர். அவங்களும் வந்துட்டு டான்ஸ்ல இன்ட்ரெஸ்ட், நீங்களும் வந்துட்டு டான்ஸ்ல இன்ட்ரெஸ்ட், நீங்களும் வந்துட்டு ஆக்டர் ஆயிட்டீங்க, அவங்களும் ஆக்டர் ஆயிட்டீங்க.
ஐயோ.
நீங்க வந்துட்டு எப்போ வந்துட்டு பிக் ஸ்க்ரீனுக்கு போக போறீங்க? பிக் ஸ்க்ரீன்ல வந்துட்டு ஏதாவது பண்ணியிருக்கீங்களா ப்ராஜெக்ட்?
மூவி ஒன்று பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் ரிலீஸ் ஆகல.
ம்.
அண்ட் மூவி ஆடிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கேன் இப்போ வரைக்கும். ஸோ அடுத்த லெவல் போகணும், அடுத்த இதாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் இருக்கு.
Super ma'am. ம்.
ஸோ அதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன், பார்ப்போம்.
எஸ். நாங்களும் வந்துட்டு எப்படா நீங்க வருவீங்கன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சீரியல்லே வந்துட்டு ஸ்க்ரீன்ல வந்துட்டீங்கன்னா போதும். எல்லாருமே நாங்கலாம் ஹேப்பி. ஓகே சீதா வந்துட்டாங்கப்பா இன்னைக்கு செம கியூட்டா இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் அடிச்சுக்கிட்டு உங்கள ரசிகர் பட்டாளமே நாங்க பெரிய ஆளுகளா இருக்கோம். பேரண்ட்ஸ் வந்துட்டு எப்படி மேம் சப்போர்ட் பண்ணாங்க உங்களுக்கு?
பேரண்ட்ஸ் அதேதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிளா தான் இருந்துச்சு ஒத்துக்க வைக்கிறதுக்கு.
ம்.
ஏன்னா படிச்சு முடிச்சுட்டு வந்து நான் கெரியர் ஸ்டார்ட் பண்ண, மீடியா வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து கொஞ்சம் லேட் பீரியட்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அதனால அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா, ஆல்வேஸ் பேரண்ட்ஸ் வந்து என்னடா மீடியாக்குள்ள அப்படின்ற மாதிரி ஒண்ணு.
ம்.
ஸோ அது ஸ்டார்டிங்ல இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு 3-4 மாசம் கொஞ்சம் நல்லா சண்டை போயிட்டு தான் இருந்துச்சு வீட்டுல எல்லாமே. அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டாங்க, ஓகே இது வர வர கொஞ்சம் டிஆர்பில வருது, நிறைய பேர் அம்மா கேட்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஸோ உங்க பொண்ணா உங்க பொண்ணா உங்க பொண்ணா கேட்கும் போது அவங்க கொஞ்சம் ஓகே. ஸோ இப்போ எல்லாமே கொஞ்சம் சால்வ் ஆயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீன்ல பார்க்குறச்ச ஃபிரெண்ட்ஸ் வந்துட்டு உங்கள வந்துட்டு ரிவ்யூ பண்ணாங்களா? இல்ல பேரண்ட்ஸ் ரிவ்யூ பண்ணாங்களா? யார் ஃபர்ஸ்ட் பார்த்தா? ஃபிரெண்ட்ஸா? ஃபேமிலியா?
நான் ஆக்சுவலி நடிக்கிறேன்னு யார்ட்டுமே சொல்லல.
ஓ!
காலேஜ் முடிச்சுட்டு இங்க வந்து செட்டில் ஆயிட்டு நான் பாட்டு படிச்சுட்டு இருந்தேன். அந்த மாதிரி திருப்பி போயிட்டு தான் இருந்துச்சு.
ம்.
திடீர்னு இது போயிட்டு யாருக்குமே சொல்லல, நான் எங்க அம்மாக்கே சொல்லல. ஸோ வீட்லயே சொல்லல.
ம்.
திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி வந்து இந்த மாதிரி இந்த டைம்ல இந்த சேனல் பாருங்க அப்படின்னு சொல்லும் போது எங்க அம்மா பார்த்து ஃபர்ஸ்ட் அம்மாவுக்கு தான் சொன்னேன்.
ம்.
அப்புறம் கால் பண்ணி அம்மா தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஐயோ இப்ப திட்டு விழ போதே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா திட்டு தான் விழுந்துச்சு.
ம்.
வந்துட்டு ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லம்மா நான் கொஞ்ச நாள் போறேன், ட்ரை பண்றேன், எனக்கு உனக்கு தெரியும்ல சின்ன வயசுல இருந்தே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அம்மா கிட்ட இருந்தா அந்த ஃபர்ஸ்ட் திட்டு வாங்கினது, ஃபர்ஸ்ட் ரிவ்யூ அவங்க கிட்ட இருந்தா வாங்கினேன்.
ம். ம். <laughs>
ஸோ அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க லைனா. ஏய் நீயா நீயா Instagramல இது வாட்ஸ்அப்ல எல்லாம் வந்துட்டு நீதானா நீதானா கேட்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
நான் தான் நான் தான்.
இப்போ ஷூட்டிங்ல வந்துட்டு டயலாக்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம் ம்
அப்ப டயலாக் சொல்றப்ப நீங்களே குக் பண்ணிப்பீங்களா? இப்போ இதுக்கு வந்துட்டு இந்த எக்ஸ்பிரஷன் குடுக்கணும்.
ம் ம்
இதுக்கு வந்துட்டு இந்த பக்கம் பண்ணுவோம். அந்த மாரி வந்துட்டு நீங்க வந்துட்டு மைண்ட்ல குக் பண்ணி எக்ஸ்பிரஷன் டெலிவரி பண்ணியிருக்கீங்களா?
ம். அப்படி இல்ல. அந்த என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதா புதுசு இல்ல. ஸோ இதுவே புதுசு. ஸோ லைக் அந்த சீரியல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப டைம் இருக்காது.
ம்.
ஸோ டக் டக் டக்குன்னு ஷூட் பண்ணும் அப்படிங்கறதுனால ஒன்ஸ் நம்ம அது கேட்கணும்.
ம். ம்.
நம்ம ஓன் லைஃப்ல நம்மளுக்கு எல்லா எமோஷன்ஸும் இருக்கும்ல. அழுவோம், ஹாப்பினஸ் இருக்கும், சேட்னஸ் இருக்கும், எக்ஸைட்மெண்ட் இருக்கும், இதெல்லாமே இருக்கும்ல.
ம்.
ஸோ அதை அப்படியே அங்க அப்ளை பண்ணா எப்படி இருக்கும்? அந்த கேரக்டருக்கு நம்ம ஒரு சிஸ்டரா ஒரு தம்பி கிட்ட என்ன பண்ணோம், அம்மா கிட்ட எப்படி பேசுவோம், நம்ம வீட்டுல என்ன பண்ணுவோம், அந்த இதை வந்து இங்க பண்ணதுதான்.
ம்.
ஸோ இதுக்காக ரொம்ப ட்ரெயின்டா அப்படிலாம் வந்து எதுவுமே கிடையாது.
ம்.
ஸோ அவங்க என்ன பண்ணுவோமோ அதுதான். ஸோ சாருக்குமே அதுதான் வேணும். ரொம்ப வந்து ரொம்ப அப்படியே ஆவுலாம் இல்லாம நேச்சுரலா நீ ஆக்ட் பண்ணு, உன் அம்மாட்ட பேசினா எப்படி பேச, எனக்கு ஃபர்ஸ்ட் அவர் சொன்ன இதுதான், உனக்கு என்ன வருமோ அதை அப்படி பண்ணு.
ம். ம்.
ஸோ ரொம்ப யோசிச்சு ரொம்ப ஏதாவது ஒண்ணு பண்றேன்ல அப்படிலாம் எக்ஸைட்டா பண்ணாத. ஸோ அப்படிதான்.
உங்களுக்கு வந்துட்டு இப்போ பிகினிங்ல ஆக்டிங்னா வந்துட்டு என்னப்பா அப்படின்ட்டுலாம் பயமெல்லாம் இருந்திருக்கும் இல்லைங்களா? அப்ப செட்ல வந்துட்டு உங்களுக்கு யாரு ஹெல்ப் பண்ணா?
ஆக்சுவலி என் கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே நான் ஏதாச்சும் ஒரு சீன்ல வந்து ஏதாவது தப்பு பண்றேன், வெற்றி இருக்கட்டும் இல்ல பிரியாவா இருக்கட்டும் Meena வா இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதாவது நான் வந்து டைலாக் மிஸ் பண்ணிட்டேனோ இது பண்ணிட்டேனோ அப்போ கொஞ்சம் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவேன், பயமாயிடும், ஐயோ இதை விட்டுட்டோமே எப்படி சொல்றது அந்த மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அவங்க வந்து அதை சொல்லுவாங்க. ஸோ அவங்க எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றனால அவங்க டீச் பண்ணும்போது நான் அதை எடுத்துப்பேன்.
ம்.
ஸோ அம்மாவாகட்டும், எனக்கு அம்மாவை ஆக்ட் பண்றவங்க தமிழ் செல்வி மேம், ஸோ எல்லாருமே வந்துட்டு அந்த கம்ஃபர்ட் ஜோன் எனக்கு கொடுத்ததுனாலதான் நான் அங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சிச்சு.
சூப்பர். ஆ. இப்போ ஒரு மூவிக்கு வந்துட்டு ஸ்கிரிப்ட் வந்து சொல்ல வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்ககிட்ட நீங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்ன எதிர்பார்ப்பீங்க? எவ்வளோ பட்ஜெட்டா இருக்கும்? யார் ஹீரோவா இருப்பாங்க? இதெல்லாம் வந்துட்டு கேட்டுட்டு தான் நீங்க ஓகே பண்ணுவீங்களா? இல்ல it's okay பண்ணலாமே ப்ராஜெக்ட்டா ஓகே, ஓகே பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்களா?
அப்படி நான் கேட்டதில்லை.
ம்.
யார் ஹீரோ, என்ன பட்ஜெட், ஃபர்ஸ்ட் நான் அது கேட்கவே மாட்டேன்.
ம்.
அப்படி என்னை தேடி ஃபர்ஸ்ட் அவங்க அப்ரோச் பண்றாங்கன்னா அவங்களுக்கான ரெஸ்பெக்ட் என்னன்னா நான் கொடுக்கறது வந்து கதை எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்பேன்.
ம்.
சார் நீங்க ஃபர்ஸ்ட் கதை சொல்லுங்க சார், அது நமக்கு அந்த கேரக்டர் பண்ண முடியும், நம்மளால என்ன பண்ண முடியும்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மத்தது அவங்க ஓகே பண்ணி வந்ததுக்கு அப்புறம் மத்ததெல்லாம் பேசுவேன்.
ஒரே காஸ்டியூம்ல ஒரு 3 நாளைக்கு வந்துட்டு ஷூட்டுப்பா அப்படின்ட்டா உங்களுடைய தாட் என்னவா இருக்கும்?
இருந்திருக்கு. ஷூட் கண்டினியூவா அக்கா மேரேஜ் அப்பெல்லாம் ஒரே காஸ்டியூம்ஸ் இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் சீன்ஸ் வரும். அப்போ ஒன்றும் இல்லை, அடுத்த ஒரு 4-5 நாளைக்கு மேல போடும்போது நமக்கே லைட்டா போர் அடிக்கும். பட் ஸ்டில் ஓகே ஃபைன், நம்ம அது கண்டினியூட்டி காஸ்டியூமா இருக்கும்போது நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம்.
ஸோ அதான் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி போட்டு வரும்.
ம்.
சம்டைம்ஸ் டைம் இருக்காது வாஷ் பண்ணுவோம்.
<laughs>
ஸோ அந்த மாதிரியும் நடந்திருக்கு.
இப்ப கோ ஆக்ட்ரஸ் கூட வந்துட்டு காம்படிட்டிவ் வந்துட்டு வந்திருக்குங்களா? ச்ச நம்மள விட சூப்பரா பண்ணிட்டாங்களே! நாம வந்துட்டு இன்னும் பெட்டரா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காம்படிட்டிவ் வந்திருக்குங்களா உங்களுக்குள்ள?
காம்படிஷன்னா அவங்கள விட பெட்டரா பண்ணணும் அப்படி யோசிச்சதுல, அவங்கள மாதிரி நம்மளும் ப்ரெசன்டபிளா பண்ணணும்.
ம்.
ஸ்க்ரீன்ல வந்து இப்போ பிரியா ஆகட்டும் வெற்றி ஆகட்டும் எல்லாருமே ஆடியன்ஸ் வந்து ரசிப்பாங்க. ஸோ அவங்களோட ஆக்டிங்கை ரசிப்பாங்க. அந்த மாதிரி சீதாவோட ஆக்டிங்கும் வந்துட்டு ஆடியன்ஸ் வந்து ரசிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ சின்ன சின்ன எஃபோர்ட் எடுப்பேன்.
ம்.
ஓகே இந்த இப்போ Arun ஓட ஒரு சீன் வருது அப்படின்னா ஓகே ஒரு லவ் டைலாக் ரொமான்ஸா போகுது, அந்த மாதிரி நம்ம வந்து இது நம்ம கொஞ்சம் அழகா பண்ணணும், இந்த டைலாக் நம்ம எப்படி டெலிவரி பண்ணலாம், அந்த மாதிரி யோசிச்செல்லாம் அதெல்லாம் பண்ணியிருக்கேன்.
ம். கண்டிப்பா எங்களுக்கே வந்துட்டு ரொம்ப கியூரியஸா இருக்கு.
<laughs>
Arun கூட வந்துட்டு இவங்க சேருவாங்களா? மாட்டாங்களா? Muthu க்கு வேற புடிக்கவே இல்லையே!
<laughs>
இது என்ன மேம் கன்டினியூட்டி ஆகும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது எனக்கு தெரியல.
<laughs>
ஸோ எப்படியும் மாமா மாமா சொன்னாதான் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு.
ம். Muthu சார் சொல்லிட்டாருன்னா சரி ஓகே.
ஸோ எல்லாமே மாமா கையில தான் இருக்கு.
ம். இப்போ ஹீரோவோட ரொமான்ஸ் சீன் இல்ல அம்மாவோட சென்டிமென்ட் சீன் எது வந்துட்டு உங்களுக்கு ஹார்டா இருக்கும்?
எனக்கு வந்து ஹீரோவோட ரொமான்ஸ் சீன் தான் ஹார்ட்.
அப்ப ரொமான்ஸ் உங்களுக்கு பிடிக்காது.
<laughs> பிடிக்காது இல்ல, அது கொஞ்சம் அழகா பண்ணணும்ல.
ம். ம்.
எமோஷன் அம்மாவோட is all, அது நமக்கு வந்துரும்.
ம்.
ஏன்னா வீட்டுல அம்மா சண்டை அது இது எல்லாமே வந்துரும்.
ம்.
லவ்ன்ற லவ் கொஞ்சம் ரொமான்டிக்கா பண்ணணும் அப்படின்னு வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ அதனால அது நடிக்கணும்ல, நம்ம நேச்சுரல் இல்ல.
ம்.
ஸோ லவ் பண்ற மாதிரி நடிக்கணும்.
ம்.
ஸோ அது கொஞ்சம் கஷ்டம் தான், கொஞ்சம் கஷ்டம்.
டஃப்பான ஒர்க்கா இருக்கு. ஓகே. இப்போ 5:00 வந்துட்டு கால் ஷீட் வந்துருச்சு மேம். 5:00 நீங்க வந்துட்டு ஸ்பாட்டுக்கு வரணும் அப்படின்னா, அப்போ உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்?
5 o'clock அது இல்லைங்க, அது நான் போயிடுவேன் டைம்க்கு, நான் ஷூட் அந்த மாதிரி அது போயிடுவேன்.
அதான் போயிடுவீங்க டைம்க்கு.
ஏன்னா நம்ம இது புடிச்சு ஒர்க் பண்றோம்.
ம். ம்.
ஸோ அப்படின்னும் போது டைம்லாம் நான் வந்து பார்க்க மாட்டேன். ஸோ 5 o'clock கூப்பிடுறாங்க அப்படின்னா ஓகே ஃபைன் நம்ம போகணும், ஏன்னா அதுக்கு தான் நம்ம இங்க வந்திருக்கோம், அதுக்கான அதெல்லாம் போயிடுவேன்.
நீங்க வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்லயே ரொம்ப புடிச்ச பெர்சன் அப்படின்னா யாருங்க மேம்?
ஐயோ என்ன எப்படி கேக்குறீங்க?
<laughs> யாரா இருக்கும்? டைரக்டரா இருக்கலாம், கேமராமேன் அண்ணாவா இருக்கலாம், இல்ல ஆக்ட்ரஸா இருக்கலாம். யாரு வேணாலும் சொல்லுங்க.
ஐயோ அப்படி இல்லை, எனக்கு எல்லாருமே பிடிக்கும்.
ம்.
அம்மாவை ரொம்ப பிடிக்கும் அண்ட் பிரியா ரொம்ப பிடிக்கும். பிரியா கிட்ட ரொம்ப ஜாலியா ஃபன்னா ரொம்ப இது. அண்ட் ஆல்சோ அவங்க கூட தான் எனக்கு நிறைய இது வரும், ஷூட் டைம் அதெல்லாமே நிறைய அவங்க கூட தான் இருக்கும். ஏன்னா எங்க ஃபேமிலியோட தானே நான் ஃபுல்லாவே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
ஸோ எனக்கு அம்மா, தம்பி எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். ஸோ
அப்ப செட்ல வந்துட்டு யார் கூட நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? அது சொல்லுங்க. நான் யார் உங்களுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்றேன்.
பிரியா தான்.
பிரியா தான். அப்போ அவங்க தான். சினிமா ஆஃபர் வந்துச்சு அப்படின்னீங்கன்னா, டிவிலயே வந்துட்டு சீரியல்ல கண்டினியூ பண்ணுவீங்களா? இல்ல சினிமாக்கு வந்து ஜம்ப் ஆயிடுவீங்களா?
அப்படிலாம் இல்லை, நான் இது என்னோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இது. ஸோ இது முடிகிற வரைக்கும் அட் எனி காஸ்ட் நான் இதை விட்டு போக மாட்டேன்.
ம். ம்.
ஏன்னா இது மூலயமா தான் நான் வெளியே தெரிஞ்சேன். ஸோ அதனால சினிமா சொன்னாலும் அதுக்கான டைம் நம்ம எப்படியாச்சும் போயிட்டு இதையும் நான் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருப்பேன்.
ஓகே. ஆல்ரெடி வந்துட்டு இந்த பக்கம் விஜய் டிவி, இந்த பக்கம் சன் டிவி, முன்னாடி வந்துட்டு பார்த்தோம்னா வெப் சீரிஸ், பின்னாடி பார்த்தோம்னா சினிமா அப்படின்னு ஃபுல் ரவுண்ட் கட்டி வந்துட்டு ரன் ஆகிட்டே இருக்கீங்களே. டயர்ட் ஆகலைங்களா? எப்படி வந்துட்டு ஹெல்த்த வந்துட்டு மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்கீங்க?
டயர்டு இருக்கும் அப்பப்போ, கண்டினியூவா ஷூட் எல்லாம் போகும்போது டயர்ட்னஸ் இருக்கும்.
ம்.
பட் என்னன்னா ஒவ்வொருத்த இதுலயும் ஒவ்வொரு மாதிரியான நம்ம கேரக்டர் இருக்கும். ஸோ எனக்கு அது எல்லாமே ட்ரை பண்ணணும், அது பண்ணி பார்க்கணும், நடிக்கணும், அந்த மாதிரி ஒரு ஆர்வம் இருக்கிறதுனால அது ஓகே தான், பரவாயில்ல.
ம்.
ஒரு 5 ஹவர்ஸ் தூங்கினா 6 ஹவர்ஸ் தூங்கினா போதும் அப்படின்னு சொல்லி இப்போ ஓடிட்டு இருக்கேன்.
ஒரு ஃபேண்டசி ரோல் வந்துட்டு உங்களுக்கு வருது அப்படின்னா, போலீஸா வந்துட்டு நடிப்பீங்களா? இல்ல பிரின்சஸா நடிப்பீங்களா? இல்ல வில்லியா வந்துட்டு நடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்களா? எது வந்துட்டு உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட் ஜோனா இருக்கும்?
எனக்கு வந்து நெகட்டிவ் ரோல் வந்து பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
அப்ப வில்லியா மாத்திரலாம் உங்கள.
ஆல்ரெடி சன் ப்ராஜெக்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணியிருப்பேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அப்படியே வந்து அதே சீரியல்ல நெகட்டிவா மாத்திட்டாங்க சீரியல் முடியும் போது.
ம். ம்.
ஸோ நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து இந்த பாசிட்டிவா பண்றதை விட நெகட்டிவா பண்றது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஐயோ சரி ஓகே. அதனால எனக்கு வேற அடுத்த ப்ராஜெக்ட்ஸ்ல ஏதாவது பண்ணும்போது கொஞ்சம் அந்த நெகட்டிவ் ரோல்ஸா பண்ணும்போது எப்படி இருக்கும், ஒரு ஆட்டிடியூடா நெகட்டிவா எப்பவுமே ரொம்ப அழுதுட்டே பாசிட்டிவா இல்லாம அந்த இது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பண்ணணும்னு ஆசை.
ம். ம். இப்ப நம்ம ஒரு ரேபிட் ஃபயர் கேம் விளையாடுவோங்களா? நான் கேட்கறதுக்கு எல்லாரும் டக்கு டக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
ஓகே
கேப் விடாம. ஓகேங்களா?
ஓகே ஸ்டார்ட் ஸ்டார்ட்.
ஸ்டார்ட் பண்ணலாங்களா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்பாவா? அம்மாவா?
ஆமா.
பிரதரா? சிஸ்டரா?
ஐயோ சிஸ்டர்.
சீரியலா? சினிமாவா?
என்னங்க இப்படி கேட்டீங்க? ஐயோ போத் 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 போத்.
2 கண்ணையுமே கெட்டியாப்பா. எனக்கு 2மே முக்கியமா?
இதுக்கு வந்து ஆப்ஷன் இல்லை, ரெண்டும் தான்.
2மே தானுங்களா?
ஆமா.
சரி ஓகே. சாரியா? ஜீன்ஸுங்களா?
Sorry.
Sorry okay. இந்தியாவா? இல்ல பிலிப்பைன்ஸா?
இந்தியா.
இந்தியா. ஓகே. வெஜ்ஜா? நான் வெஜ்ஜுங்களா?
நான்வெஜ்.
கிளிசரினா இல்ல ரியல் டியர்ஸுங்களா?
ரியல் டியர்ஸ் தான்.
ம்.
பட் சம்டைம்ஸ் வராது, ரொம்ப டியர் முடிஞ்சிச்சுன்னா கிளிசரின் தான் ஆப்ஷன்.
Okay ma'am. ரீடேக்குங்களா? இல்ல சிங்கிள் டேக்குங்களா?
இல்லைங்க, ரீடேக் தான்.
ரீடேக் தான். Super ma'am. டைரக்டரோட பாராட்டு வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்களா? இல்ல ஃபேனோடைய கமெண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்களா?
ஐயோ எப்படி
<laughs>
இல்ல அப்படி இல்ல, டைரக்டர் கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் அப்ரிசியேஷன் வாங்கணுன்றது ஆசை.
ம்.
ஸோ அது கிடைக்கும். ஃபேன்ஸ் கிட்ட இருந்து வர கமெண்ட்ஸும், ஏன்னா அது பூஸ்ட் ஒரு பூஸ்ட். ஸோ அதனால ரெண்டு.
எனர்ஜி ஏத்திக்கிட்டு நான் வர்றேன் பாருங்க. அடுத்தது அதுவும் பாருங்க.
ஆமா, அடுத்து ஓகே நமக்கு பாசிட்டிவா இருந்தா நெக்ஸ்ட் அடுத்து ஏதாவது ஜாலியா பண்ணணும், இன்னும் நிறைய பேரை வந்து கிராப் பண்ணணும் ஆடியன்ஸ் அப்படி சொல்லிட்டு.
ம். நீங்க அன்னைக்கு அழுந்தீங்கல்ல ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அப்படின்ட்டு அவங்க எந்த சீன வச்சு பேசுறாங்களோ அந்த சீன்ல வந்துட்டு ரொம்ப மோர் இம்பார்ட்டன்ட் குடுக்கலாம் இல்லைங்களா நம்ம?
ஆமா ஆமா.
Super ma'am. Okay, crying Seena R slapping சீனுங்களா? எது உங்களுக்கு வந்து பிடிக்கும்?
பிடிக்குமா எனக்கு வந்துட்டு ஸ்லாப்பிங்.
ஸ்லாப்பிங் ஃபன்னாவும் இருக்கும். ஷூட்ல வந்துட்டு ஃபுல்
அதை நான் சொன்னல நெகட்டிவ். ஏன்னா கிரைங் வந்து இருக்கும், பட் நெகட்டிவ் வந்துட்டு அந்த ஒரு கொஞ்சம் லைட்டா ஒரு ஒரு ஆட்டிடியூடா ஒரு மாதிரி நெகட்டிவா பண்ணும்போது ஏய் ஊ அப்படிலாம் மிரட்ட மாதிரி.
ம். ஒரு மாஸ் ஃபீல்ல வந்து ரன் ஆகலாம். சரி ஓகே. உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்களா? அதுவும் ரேபிட்ல தான் வருது. நான் வந்து தனியாலாம் கேட்கல.
ஐயோ சரி கேளுங்க.
ஓகேங்களா? சரி. புடிச்ச ஃபுட்?
ஃபுட் வந்து கர்ட் ரைஸும் அது கூட என்ன பொரியல் கொடுத்தாலும் சாப்பிட்டேன்.
Super ma'am. புடிச்ச பிளேஸ்?
பிடிச்ச பிளேஸ் சென்னையில கேக்குறீங்களா, அவுட்டோர் கேக்குறீங்களா, எப்படி கேக்குறீங்க?
சென்னை அவுட்டோர் எல்லாத்தையும் சொல்லுங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுப்போம்.
எனக்கு வந்து கண்ட்ரீஸ் போய் சுத்தணும்னு ஆசை.
ம்.
ஸோ சுவிட்சர்லாண்ட், அயர்லாண்ட் அந்த மாதிரிலாம் போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை.
வெளிநாடுகள்லாம் போயிட்டு வந்துடணும்னு ஆசைங்களா? ஆல்ரெடி போயிட்டு வந்தாச்சு.
ஆசை.
இன்னும் வந்து பெண்டிங் இருக்கு.
அது படிக்க போனது. இது வந்து நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்ல, ஸோ லைஃப் அந்த மாதிரி ஆசை இருக்கு.
ம். வெக்கேஷன வந்துட்டு ஜாய் பண்ணணும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
ஓகே. புடிச்ச hero?
Hero Vijay sir.
Vijay sir.
ம்.
Super ma'am. புடிச்ச ஹீரோயின்?
ஸோ ஹீரோயின் சாம், தமன்னா. இப்போ ரீசெண்டாக சாம் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன்னா அவங்களோட கேரக்டர் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்ப இதுவாக இருக்கும்.
சூப்பர்வா இருக்கும். ம்.
பட் பர்சனலாக ரொம்ப பிடிச்ச ஒரு சாமிங்கான ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்து தமன்னா ரொம்ப பிடிக்கும்.
Super ma'am. Favourite film?
Favourite film Sachin.
Sachin.
Yeah.
Okay. Favourite dialogue?
Favourite டைலாகா
ம்.
விஜய் சாரோட எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியே ஒரு டயலாக் மட்டும் சொல்லிட்டீங்கன்னா.
அவ்வளோதான். ஐயோ கப்பு ரொம்ப முக்கியம் பிகிலே.
கப்பு ரொம்ப முக்கியம். Favourite director?
Favourite டிரெக்டர்னு பார்த்தீங்கன்னா மணிரத்னம் சார் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் கே.எஸ். ரவிக்குமார் சார் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அந்த மாதிரி அந்த பீரியட்ல இருந்தவங்க அந்த மாதிரிலாம்.
எல்லாமே வந்துட்டு ரொம்ப லவ்லியா குடுத்திருப்பாங்க. அப்பன்னா நீங்க ஒரு லவ்வர் கேர்ள்.
ம் ம் ஆ
இந்த மாரி வந்து லைக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஸோ அந்த மாதிரி டிரெக்டர்ஸ் அந்த பீரியட்ல ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ம்
சரி ஓகே. அப்போன்னா உங்கள வந்து ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம எங்க பார்க்கலாம் மேம்?
ம்
ஃபிலிம்ஃபேர் அவார்ட்லைங்களா? இல்ல ஆஸ்கார் அவார்ட்லைங்களா? எங்க உங்கள பார்க்கலாம்?
ஓகே, அது நடந்தா ஹாப்பி தான். பட் அதுக்கான ட்ரை எஃபர்ட் எல்லாமே ரொம்ப எடுக்கணும்.
ம்.
So I try.
ம்.